என்ன திடீர்னு பார்த்தாச்சுன்னா கோழி வந்து என்னதோ எல்லா கோழியும் சேர்ந்து சுற்றுன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா வாயில் என்னதோ ஒன்று தூக்கிட்டு தெரிஞ்சிருக்கு. நானும் என்னன்னு கொஞ்ச நேரம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தா அது ஒரு குட்டி எலி. ஆமாம், குட்டி எலி தான். அது வந்து மூஞ்செலி மாரிப்பட்டது. நானும் இதை தூக்கிட்டு திரிஞ்சிட்டு இருந்திருக்கு. நானும் இதுவரை கவனிக்கலை. பூரான என்னதோ இருக்குன்னு பார்த்தா கடைசியில் அணில் குட்டின்னு பார்த்தா இந்த பாருங்க குட்டி எலி கொண்டுட்டு போல இருக்குது. இது ஒரு எலியை கொஞ்சம் தூக்கிட்டு திரிஞ்சிருக்கு. கோழி தர எலி கொஞ்சம் திரிந்தா நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். கொண்டுட்டு ஒரே ஓட்டம் எலி கொண்டு போட்டு பார்த்துருக்கேன். கோழி குட்டி எலியை தூக்கிட்டு போகிறத நான் இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் எங்கே போய்.